அனைவருக்கும் வணக்கம். இந்த சவுண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மி பண்ணிங்க. நம்முடைய சங்கத்தின் அழைப்பை ஏற்று நம்முடைய பாசத்திற்கும் நம்முடைய அன்பிற்கும் வருகை தந்துள்ள உயர்திரு மாண்புமிகு கே பாலு அண்ணன், இணைத் தலைவர், பார் கவுன்சில் ஆஃப் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி அவர்களை நம்முடைய சங்கத்தின் சார்பாக அனைவர் கைத்தட்டுதலாலும் அனைவருடைய ஆசீர்வாதத்தாலும் வருக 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 என வரவேற்கிறோம். நிகழ்ச்சியின் முதலாவதாக நம்முடைய சங்கத்தின் தீப ஒளி ஏற்ற வேண்டும் என்று அன்போடு மாண்புமிகு உயர்திரு கே பாலு அண்ணன் அவர்களை அன்போடு அழைக்கிறோம். அதே போல போட்டியில் கலந்து கொள்ளும் ராமச்சந்திரன், தீவிதா மேடம், யார் யார் போட்டியில் கலந்துக்கிறோம் அவங்களுக்கு கொடுத்துருங்க. வாங்க, எல்லாரும் வாங்க. வாங்க ராமச்சந்திரன் சார் வாங்க. யார் யார் போட்டியில் கலந்து, தீவிதா மேடம் வாங்க. ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுத்துடலாம். ராமச்சந்திரன் சார் வாங்க, ஏத்துங்க. தீவிதா மேடம் வாங்க. பிரசாந்த் வா, ஏத்துவா. சூரியகலா மேடம் வந்திருக்காங்களா? பேர் கொடுத்துறாங்க, ஆளை காணோம். பிரசாந்த் ஏத்து. ஏத்து.
எழுதுறீங்களா? அதனைத் தொடர்ந்து நம்முடைய அழைப்பை ஏற்று வருகை புரிந்துள்ள அண்ணன் கே பாலு அவர்களுக்கு நம்முடைய சங்கத்தின் சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படும். அதே போல தீபாவளி என்றால் இனிப்பு, இனிப்பு என்றால் தீபாவளி. இனிப்பு இல்லாமல் தீபாவளி செல்லாது. இனிப்பு சாப்பிடாமலும் நம்மளும் தீபாவளி அனுப்ப மாட்டோம். தீபாவளி வர்றதுக்கு முன்னாடியே இனிப்பு எப்போ யாராவது பாக்ஸ் ஒரு கிலோ அரை கிலோ கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ரிலேஷனாக கேட்போம், ஒரு ஒரு ஆஃபீஸில் நம்ம கேட்டுன்னு இருப்போம். அது உண்மைதான். ஸோ அந்த இனிப்பான ஒரு இனிப்பை நம்முடன் இனிப்பை பகிர்ந்து கொள்வதற்கு வருகை தந்துள்ள மாண்புமிகு உயர் திரு கே பாலு ஐயா அவர்களுக்கு தீபாவளி இனிப்பாக நம்முடைய சங்கத்தின் சார்பாக வழங்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து எப்பவுமே நம்ம நிகழ்ச்சி நடத்தும் போது ஒரு உற்சாகம் வேணும், ஒரு பரபரப்பு வேணும், ஒரு மகிழ்ச்சி வேணும். அதுவும் இந்த தீபாவளி திருவிழா நிகழ்ச்சியில் நடைபெற உள்ளது. முதலாவதாக வசனம் பேசுதல் சூரியகலா மேடம் வரல. அடுத்ததாக சி வி ராமச்சந்திரன் அவர்கள் வசனம் பேசுதல். வாங்க, வசனம் தானே பேசுறீங்க? ஆ ஆ சரி வாங்க.
மரியாதைக்குரிய திரு அண்ணன் மா- உயர் திரு மாண்புமிகு திரு பாலு அவர்களுக்கும், அடுத்ததாக நமது தங்க சங்க தலைவர் கிருஷ்ணகுமார் அவர்களுக்கும் மற்றும் அவருடைய தி- திறமையான தி- திறமையான செயல்படுபவர்களுக்கும் உறுப்பினர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பை அளித்ததற்கு சங்கத்திற்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபிஸ்ததும்ப பலசார பட்சிதம் நமாமி வழக்கறிஞர் குமாஸ்தா விநாயகர் பாத பங்கஜம்.
Thilagavathi madam please.
முதல்ல ஒரு முதல்ல ஒரு சின்ன பாட்டு பாடிடுறேன். மாணிக்க வீணையே மரகத பருமதையே வைரத்தில் தோய்ந்த மனமே மதங்கமா முனிவரின் மாதவ செல்வியே மாதுளம் சிவந்த விழியே ஆணிப்பொன் கட்டிலே அரி அரியாசம அரியாசனத்திலே அரசாள வைத்த தேவி அறியாத நெஞ்சிலே ஓம் எனும் எழுத்திலே பிரணவம் தந்த காளி. யார் தருவார் இந்த அரியாசனம் புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம் அம்பா. யார் தருவார் இந்த அரியாசனம் புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். பேர் தரும் நூலொன்றும் கல்லாதவன் உயர்ந்த பேரு பெறும் இடத்தில் இல்லாதவன் நாடும் சபையறிந்து சொல்லாதவன் தனக்கு பேர் சொல்லும் செல்லாதவன் தனக்கு யார் தருவார் இந்த அரியாசனம் புவி அரசோடு எனக்கும் ஒரு சரியாசனம். அடுத்து திருவிளையாடல் படத்தில் நாகேஷ் சிவன் சிவாஜி அந்த சின்ன ஒரு வசனம் அதை சொல்லிடுறேன். ஏன்னா பத்து நிமிஷம் தான் அளவிடு, அதுக்குள்ளே முடிச்சிடணும் நான். ஆனால் எழுதின்னு வந்துட்டேன். அதாவது நாகேஷ் வந்து சிவாஜி கேட்பார், சிவாஜி பதில் சொல்லுவார். பிரிக்க முடியாதது என்னவோ தமிழும் சுவையும், பிரியக்கூடாது எதிரியும் மோனையும், சேர்ந்தே இருப்பது வறுமையும் புலமையும், சேராமல் இருப்பது அறிவும் பணமும், சொல்லக்கூடாதது பெண்ணிடம் ரகசியம், சொல்லக்கூடியது உண்மையும் தத்துவம், பார்க்கக்கூடாது பசியும் பஞ்சமும், பார்த்து ரசிப்பது கலையும் அழகும், கலையில் சிறந்தது ஈரிசை நாடகம், நாடகம் என்பது நடிப்பும் பாட்டும், பாட்டுக்கு நாரதர், வீணைக்கு வாணி, அழகுக்கு முருகன், சொல்லுக்கு அகத்தியன், வில்லுக்கு விஜயன், ஆசைக்கு நீ. சிவபெருமான் வந்து நாகேஸ்வரன் சொல்லுவார், ஆசைக்கு நீ, அறிவுக்கு நான். இவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது, இவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது, ஆளை விடுங்க அப்படின்னுவார். சரி சரி, பரிசை கொடுங்கள். பரிசை வாங்கி கொண்டு ஸோ உங்களை நம்பி தான் நான் பரிசு வாங்க போகிறேன். இப்போ அதுக்கும் சிரிப்பு தானா? ஆமாம், எல்லாத்துக்கும் சிரிப்பு தான். பரிசு வா கொடுத்தால் வாங்கி கொண்டு வருவீர்கள், வேறு ஏதாவது கொடுத்தா சிரிப்பான். எங்கெங்கே எங்கே இருக்குன்னு பார்க்கறதுக்கா? அதுக்கும் சிரிப்பு தானா? சரி, உங்களை எங்கே வந்து பார்க்கலாம்? எங்கும் பெரு பார்க்கலாம், தெரு தெருவாக சுற்றுறவர் போல இருக்கு, அதுக்கும் சிரிப்பு தானா? சரி சிவனே, இந்த பா பாட்டை கொண்டு போய் கொடுத்து எனக்கு பரிசு கொடுக்கும்படி ஆசீர்வதிங்கள். நிச்சயம் போய் வா, உனக்கு பரிசு கிடைக்கும் என்று வாழ்த்துகிறேன். முடிச்சுக்கிறேன். இன்னும் நிறையா இருக்குது, நிறையா பேருக்கு சான்ஸ் கொடுக்கணும். அப்புறம் வீரபாண்டி, இது வீரபாண்டிய கட்டபொம்மன்.